மார்க்கெட்டில் F and Oல என்ன நடக்குது? எல்லாரும் எக்கச்சக்கமாக ஸ்பெகுலேட் பண்ணுறாங்க, ஆப்ஷன்ஸை வாங்கி தள்ளுறாங்க. இப்படி எல்லாருமே F and Oல அதிகமான ஒரு ஈடுபாடு காட்டும்போது ஒரு ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவை எட்டிட்டாக்கா N S E என்ன பண்ணுவாங்க? அந்த ஸ்டாக்கில் பேன் கொண்டு வருவாங்க. அதுக்கு மேலே யாரும் வாங்க முடியாத தடை செய்வாங்க. அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஈவினிங் பன்னெண்டு கம்பெனி F and O பேனில் இருக்குது. இது சாதாரணம் இல்லை. பன்னெண்டு கம்பெனியில் ஏற்கனவே ஆப்ஷன்ஸோ ஃபியூச்சரோ வச்சுருக்கிறவங்க இனிமேல் என்ன பண்ணலாம்? ஸ்கொயர் அப் பண்ணிட்டு தான் போக முடியும். புது பொசிஷன் யாரும் எடுக்க முடியாது. ஸோ ஒருவேளை மார்க்கெட் அந்த கம்பெனியில் ஒரு டைரக்ஷனில் மூவ் ஆச்சுனாக்கா யார் அதர் டைரக்ஷனில் பொசிஷன் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு பாதிப்பு வரலாம். யாருக்கு எப்படி பாதிப்பு வரும் அடுத்த வாரம் நமக்கு தெரியும். ஆனால் பன்னெண்டு கம்பெனி பேனில் இருக்கிறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அசாதாரண நிகழ்வு தாங்க.